அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்ப்பது இயற்கை முறையான விதை நேர்த்தி முறையை தான். நான் அறுவடை செய்த பச்சை பயிரை இயற்கை முறையான பூச்சிகளை கட்டுப்படுத்தி விதைகளை சேமிக்கும் முறைகளை மற்றும் பாதுகாப்பு முறைகளை நான் செய்து உள்ளேன். இது நொச்சி இலை அறுவடை செய்து பச்சை பயிரை காய வைத்து அதை இந்த நொச்சி இலையை போட்டு இருக்க கட்டி வைப்பதன் மூலம் பூச்சிகள் வராமல் இருக்கும். அந்த முட்டைகள் விதைகள் இருந்தாலும் அது பொறிப்பில்லாமல் இருக்கும். ஏன்னா இது மூலம் நம் விதைகளை சேகரித்து வைப்பதன் மூலம் விதைகளும் நன்கு பாதுகாக்கப்படும் என்பதை இதன் மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நீங்கள் ஆடதூட வேப்ப இலை இவைகளையும் நீங்கள் கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.